What is this Mona? Next week நம்ம ரெண்டு பேத்துக்கும் பர்த்டே வருது. மாம் இன்னும் ட்ரெஸ் வாங்க சொன்னா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா இப்போ உனக்கு என்ன ப்ராப்ளம் லிசா? லாஸ்ட் இயர் கூட நமக்கு ஆன்லைன்ல தானே ஆர்டர் பண்ணாங்க. ஆன்லைன்ல பண்ணா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும் தெரியுமா? ரொம்ப சூப்பரா இருக்கும். மாம் நேத்து ஈவினிங்கே ஆர்டர் பண்ணிட்டாங்க தெரியுமா? இன்னும் டூ டு த்ரீ டேஸ்ல எப்படியும் வந்துரும்னு என்கிட்ட நேத்து நைட் சொன்னாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ மேம், இது கிளாசிக் மினி ஸ்ட்ரீட் தானே? நம்பர் ஃபோர்டீன் தானே? உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு மேம்.
வாவ், நம்பர் ஃபோர்டீன்ங்கிறது நம்ம வீட்டு அட்ரஸ் தானே. நம்ம அதுக்குள்ள மாம் ஆர்டர் பண்ணது வந்துருச்சா? இதுக்குள்ள என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஃபுல்லா ட்ரெஸ் ஐட்டமா இருக்கு மேம். நம்பர் ஃபோர்டீனுங்கிறது உங்க வீடு தானே?
ஆமா, நம்பர் ஃபோர்டீன்ங்கிறது எங்க வீடு தான். மாம் நேத்து தானே ஆர்டர் பண்ணதா சொன்னாங்க. எனிவேஸ் இது எங்களுக்கு தான்.
ஓகே மேம், அப்படின்னா பாக்ஸ் எடுத்து உள்ள வச்சுக்கோங்க, நான் கிளம்புறேன்.
என்னால நம்பவே முடியல மோனா. மாம் நேத்து ஈவினிங் தான் ஆர்டர் பண்ணிருக்காங்க, அதுக்குள்ள வந்துருச்சா? எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு தெரியுமா? மாம் வர்ற வரைக்கும் எல்லாம் என்னால வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. இப்பவே இந்த பாக்ஸை ஓபன் பண்ணி நம்ம பர்த்டே ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு நான் பார்க்க போறேன். ஓ my God, மாம் நம்ம பர்த்டேக்கு தானே ஒரே ஒரு ட்ரெஸ் ஆர்டர் பண்றதா சொன்னாங்க. ஒரு துணி கடையே உள்ள இருக்கிற மாதிரி இருக்கே. இவ்ளோ ட்ரெஸ்ஸஸ் ஆர்டர் பண்ணிருக்காங்க. ஒருவேளை மாம் நமக்கு சர்ப்ரைஸா வச்சு. ஓ my God, என்னது இது ரோஸ்னு போட்டிருக்கு? ஹே மோனா, உனக்கு இது கூட தெரியலையா? ரோஸ் கலர்ல இருக்கிறதுனால ரோஸ்னு போட்டிருக்கு. இது கூட உன்னால புரிஞ்சுக்க முடியாதா? இப்ப யாருமே ரோஸ்னு சொல்றது இல்லையே, பிங்க்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க. எனிவேஸ் ட்ரெஸ் பார்க்கறதுக்கு கியூட்டா இருக்கு. Come on Mona, mom order பண்ணது வந்துருச்சு, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். நீ என்ன என்ன இவ்ளோ கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்க? மாம் வந்த உடனே மாம் கிட்டயே கேட்டுக்கோ. ஓகே ஓகே, நீ எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காத லேசா. நம்ம ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாம் எப்பவுமே நமக்கு ஒரே மாதிரி தானே வாங்குவாங்க, கலர் மட்டும் தானே வேற மாதிரி இருக்கும். இந்த பிங்க் கலர் ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் உனக்கு இதை பார்த்தா ரொம்ப குட்டியா இருக்க மாதிரி தெரியலையா? இப்போ இந்த மாதிரி குட்டியா போடுறதா ஃபேஷன் மோனா. பெருசு பெருசா யாரு போடுவாங்க? பட்டிக்காடுங்க தான் போடுவாங்க. உனக்கு இந்த குட்டியான பிங்க் ட்ரெஸ் பிடிக்கலன்னா நீ வேணா இந்த ஆரஞ்சு கலர் எடுத்துக்கோயே. இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் லாங்கா தெரியுற மாதிரி இருக்கு. லாங்கா தான் இருக்கு, பட் ரெண்டு ட்ரெஸ்ஸோட டிசைனும் வேற மாதிரி இருக்கே லிசா. எனக்கு என்னமோ ரொம்ப டவுட்டா இருக்கு. கமான் மோனா, என்னோட மூடையை நீ ரொம்ப ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்க. இது ரெண்டு ட்ரெஸ்ஸும் பார்க்கறதுக்கு அச்சு அசலா ஒரே மாதிரி, கலர் மட்டும் தான் வேற மாதிரி இருக்கு. பட் இந்த ட்ரெஸ்ல தான் ஒன்னே ஒன்னு வாங்கியிருக்காங்க. நான் நினைக்கிறேன் இது எனக்காக ஸ்பெஷலா வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். My God, இது பார்க்கறதுக்கு ரொம்பவே குட்டியா இருக்கு லிசா. எனக்கு என்னமோ இது நம்ம ட்ரெஸ் தானானே ரொம்ப டவுட்டா இருக்கு. மாம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்றது தான் கரெக்ட். அது மட்டும் இல்ல, இந்த பாக்ஸ்குள்ள பாத்தியா ஒரு ட்ரெஸ் ஷாப்பே வைக்கிற அளவுக்கு உள்ள திங்ஸ் இருக்கு. மாம் இவ்வளோ எல்லாம் ஆர்டர் பண்ணதா என்கிட்ட சொல்லவே இல்லை தெரியுமா? லாஸ்ட் மந்த் தானே நம்ம வீட்டுக்கு நிறைய பில்லோஸ் வாங்கினாங்க. இதுக்குள்ள எவ்வளோ பில்லோஸ் இருக்குன்னு பாத்தியா? நம்ம வீட்ல எலி தொல்லை நிறைய இருக்கு, உனக்கு தெரியாதா? லாஸ்ட் மந்த் வாங்கின பில்லோஸ் எல்லாத்தையும் அந்த எலி சாப்பிட்டே முடிச்சிருச்சு. அதனால தான் இந்த பில்லோஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. நீ என்னதான் சொன்னாலும் சரி, எனக்கு என்னமோ இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மாம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு தோணுது லிசா.
My God, இன்னொரு பாக்கெட் வேற பில்லோஸ் இருக்கு. மாம் என்ன இந்த பில்லோஸ் எல்லாம் வச்சு பில்லோ ஷாப் வைக்க போறாங்களா? வாவ், இந்த ஒயிட் அண்ட் ரெட் ஸ்கர்ட் பாத்தியா எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. ஓகே மோனா, நீ எல்லாத்தையும் பார்த்து வை. நான் அதுக்குள்ள இந்த பிங்க் Dress எனக்கு எப்படி இருக்குன்னு நான் பார்த்துட்டு வரேன். இந்த லிசா வர வர நான் சொல்றது எதையுமே கேட்கறதே இல்ல. நான் சொல்ல சொல்ல கேட்காம அந்த குட்டியான பிங்க் Dress எடுத்துட்டு போய் போட்டு பார்க்கறேன்னு சொல்லி போயிருக்கா. வாவ், இது ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கே. இது என்னது இது? நான் எப்பவுமே லாங் ஸ்கர்ட் தானே போடுவேன், அதனால இந்த ஒயிட் அண்ட் ரெட் ஸ்கர்ட் ஒருவேளை எனக்காக வாங்கியிருப்பாங்களோ. எனிவேஸ் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோட பர்த்டேக்கு நான் இதையே போட்டுக்கலான் இருக்கேன். பட் லிசா என்ன சொல்லுவான்னு தெரியலையே. ஒருவேளை என்னை விட இது அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாளே. வாவ், இதை பார்க்கும்போது ஒரு அழகான கியூட்டான ஒரு நைட் ட்ரெஸ் மாதிரி தெரியுதே. ஆனா ரொம்ப குட்டியா இருக்கு. நம்மளை விட குட்டியா இங்க யார் இருக்காங்க? லிசா கொஞ்சம் சீக்கிரமா வெளியில வா. மோனா இங்க பாத்தியா இந்த பிங்க் Dress எனக்கு எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு பாத்தியா? நல்லா தான் இருக்கு லிசா, பட் லென்த் ரொம்ப குட்டியா இருக்கு. எனக்கு என்னமோ இது உன்னோட சைஸ் மாதிரி தெரியல. இந்த Dress-ஐ பாத்தியா எவ்வளவு நல்லா இருக்குன்னு? கமான் மோனா, நான் லாஸ்ட் இயர்க்கு என்னோட பர்த்டேக்கு மினி ஸ்கர்ட் தான் கேட்டிருந்தேன். பட் மாம் எனக்கு லாங்கா வாங்கி கொடுத்துட்டாங்க. அதனால தான் இந்த டைம் ஞாபகம் வச்சு இந்த மாதிரி குட்டியா வாங்கி கொடுத்துருக்காங்க. வாவ், இதை பார்க்கும்போது நைட் ட்ரெஸ் மாதிரி தெரியுது. ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி வாங்கியிருக்காங்க. இந்த Dress ரொம்ப கியூட்டா இருக்குல்ல. என்னோட பர்த்டேக்கு பேசாம நான் இதையே போட்டுக்கலாம்னு இருக்கேன். ஆனா இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நைட் ட்ரெஸ் மாதிரி இருக்கு. மாம் வந்தாதான் தெரியும் இது நைட் ட்ரெஸ்ஸா இல்ல பர்த்டே ட்ரெஸ்ஸான்னு. நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போடணும்னு ஒரே மாதிரி டிசைன்ல வேற வேற கலர்ல வாங்கியிருக்காங்க. கண்டிப்பா இதுதான் பர்த்டே ட்ரெஸ்ஸா இருக்கும். என்னது மோனா இது? நான் கேட்டப்ப ஒரே ஒரு செட் வாங்கியிருக்கிறதா சொன்னேன். பட் இங்கிருந்து உள்ள இருந்து எடுக்க எடுக்க நிறைய வந்துட்டே இருக்கே. இங்க பாத்தியா ரெட் கலர்ல பிங்க் கலர்ல ஒரே மாதிரி ரெண்டு ட்ரெஸ் இருக்கு. அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல லிசா. பட் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு. சில ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் குட்டியா இருக்கு. நீ வேணா இந்த பிங்க் எடுத்துக்கிறியா? நான் அந்த ஒயிட் அண்ட் ரெட் எடுத்துக்கிறேன். இந்த பிங்க் வந்து ரெட்டை விட கொஞ்சம் லென்த் வைஸ் கொஞ்சம் குட்டியா இருக்கு. பட் அதர்வைஸ் டிசைன் எல்லாம் ஒண்ணுதான். ஓகே, நான் இந்த ஒயிட் அண்ட் பிங்க் எடுத்துக்கிறேன், நீ ஒயிட் அண்ட் ரெட் எடுத்துக்கோ. ஓ my God, என்னது இது? பார்க்கறதுக்கு ஏதோ பட்டு பாவாடை மாதிரி தெரியுது. இதெல்லாம் டெம்பிளுக்கு தானே போட்டுட்டு போவாங்க. பர்த்டேக்கெல்லாம் எப்படி இந்த மாதிரி போட முடியும் மோனா? பர்த்டே அன்னைக்கு எப்பவுமே மார்னிங் டெம்பிளுக்கு போவோம் இல்ல லிசா? ஒருவேளை டெம்பிளுக்கு போடுறதுக்காக வாங்கியிருக்காங்களோ என்னவோ. பட் இந்த ஸ்கர்ட் கியூட்டா தானே இருக்கு. ஸ்டாப் it Mona, டெம்பிளுக்கு வர்றதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு பிடிக்காது. அதுலயும் இந்த மாதிரி பட்டிக்காடுங்க போடுற மாதிரி எல்லாம் என்னால போட்டு பார்க்கவே முடியாது. இத மாம் கிட்ட சொல்லி ஒழுங்கா ரிட்டர்ன் பண்ண சொல்லு மோனா, என்னால இத போட முடியாது. My goodness guys, நீங்க என்னோட பாக்ஸை வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? லோட்டஸ் சீக்கிரம் வந்து பாரு. My God, Mona Lisa, எங்க Dress வச்சு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Stop it Lily and Lotus. எங்க மாம் எங்க ரெண்டு பேர்த்தோட பர்த்டேக்காக ஆர்டர் பண்ணிருக்காங்க இந்த Dresses எல்லாம். நாங்க ஊருக்கு பண்டி வீட்டுக்கு போனப்ப நிறைய Dress பண்டி வீட்ல விட்டுட்டு வந்துட்டோம். அதை தான் பண்டி கொரியர்ல அனுப்பிச்சு வச்சிருக்கான். என்ன உளறிக்கிட்டு இருக்க லோட்டஸ்? இந்த பாக்ஸ் மேல அமேசான்னு போட்டிருக்கு பார்த்தா தெரியலையா? எங்க மாம் அமேசான்ல இருந்து எங்களுக்கு பர்த்டேக்காக ஆர்டர் பண்ணிருக்காங்க இது எல்லாத்தையும். எங்களோட Dress எங்களுக்கு அடையாளம் தெரியாதா?
பண்டி பாக்ஸ் கிடைக்கலங்கறக்காக ஏதாவது பழைய அமேசான் பாக்ஸ்ல இது எல்லாத்தையும் போட்டு அனுப்பிச்சிருப்பான். இதுல அட்ரஸ் எழுதியிருக்கணுமே. ஃபோர்டீன் ஏ தானே உங்களுது, ஃபோர்டீன் பி எங்களுது. எல்லாம் இந்த பண்டி ஒழுங்கா அட்ரஸ் எழுதாததால வந்த வேலை. எங்க அட்ரஸ் எழுதியிருக்கான்? ஓ my God, பாக்ஸுக்கு பின்னாடி எழுதியிருக்கான் பாரு மோனா, நீயே பாரு. I can't believe this. உண்மையாவா சொல்ற? ஓ my God, Lily and லோட்டஸ்னு கிளியரா தான் போட்டிருக்கு. அந்த கொரியர் பர்சன் தான் ஒழுங்கா கேட்காம நம்ம வீட்ல டெலிவர் பண்ணிட்டு போயிருக்கான் லிசா. நான் அப்பவே சொன்னேன்ல இதெல்லாம் நம்மளோட ட்ரெஸ் கிடையாதுன்னு, கேட்டையா? அப்ப மாம் நமக்கு பர்த்டேக்காக ஆர்டர் பண்ண ட்ரெஸ் என்னாச்சு மோனா? அதை நேத்து தான் ஆர்டர் பண்ணிருக்காங்க லிசா. அது வந்து சேர்றதுக்கு டூ டு த்ரீ டேஸ் ஆகும்னு என்கிட்ட மாம் நேத்து நைட்டு தான் சொன்னாங்க. சோ கண்டிப்பா இது அவங்களுக்கு வந்திருக்கிற பார்சல் தான். நீங்க இப்ப போட்டிருக்கிற நைட் ட்ரெஸ் யாரோடதுன்னு தெரியுமா? பாக்குறதுக்கே ரொம்ப குட்டியா இருக்கு, அப்ப கூட உங்களுக்கு தெரியல. அது ரோஸ் அண்ட் ஜாஸ்மினோட நைட் ட்ரெஸ். இந்த குட்டியா இருக்கிற ஸ்கர்ட் வந்து ரோஸோடது. கமான் கைஸ், சீக்கிரமா ட்ரெஸ் எல்லாத்தையும் கலட்டி கொடுங்க. ஓ my God, எல்லா ட்ரெஸ்ஸையும் இந்த மாதிரி வெளியில எடுத்து போட்டு கலைச்சு வச்சிருக்கீங்க. இது எல்லாத்தையும் அடுக்கி வைக்கிறதுக்கே எங்களுக்கு ரொம்ப லேட் ஆகும் தெரியுமா? இந்த சைஸை பார்த்தாவது கொஞ்ச நேரம் குவைட்டா இருந்திருக்கலாம்ல. இந்த ட்ரெஸ் யாரோடதுன்னு தெரியுமா? ரோஸ் உடையது. My God Lisa, நான் அப்பவே சொன்னேன்ல அந்த ட்ரெஸ் மேல ரோஸ்னு எழுதி இருந்துச்சு. அப்பவாவது நம்ம கொஞ்ச நேரம் யோசிச்சிருக்கலாம்.
Hello friends, classic mini story சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you, bye.